காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஐந்து பகுதி தொன்னூற்றி ஏழு. உபகாரப் பணியிலும் அபகாரம். ரொம்பவும் சாத்வீகமாக ஒரு நல்லது செய்ய போனால் கூட ஒருத்தருக்கு உபகாரம் என்று செய்வது வேறு யாராவது ஒருத்தருக்கு ஏதாவது அபகாரம் செய்து விடுகிறது. நான் ஒன்று நினைத்து கொள்வதுண்டு, மில் துணி பகிஷ்காரம் பண்ணி கதரை அபிவிருத்தி பண்ண வேண்டும் என்று காந்தி தீவிரமாக இருந்த காலம். சீமையிலிருந்துதான் அப்போது மில் துணி வரும். ஆகையினால் மில் துணி பகிஷ்காரம் என்பதில் ஒரு கல்லில் இரண்டு மாங்காய் என்கிற மாதிரி இரண்டு லட்சியங்கள் பூர்த்தியாயின. ஸ்வதேசியத்தை ஆதரித்து விதேசியத்தை பகிஷ்கரிப்பது என்பது ஒன்று, மேன் பவரை ஆதரித்து மெஷின் பவரை எதிர்ப்பது என்பது இன்னொன்று. இந்த கொள்கைகளில் எனக்கும் அபிமானம் உண்டு. அப்போது ராமேஸ்வர யாத்திரை போயிருந்தோம். இந்த நல்ல சமயத்தில் மடத்து சிப்பந்திகளையெல்லாம் ஆலை துணியை விட்டுவிட்டு கதர் உடுத்தும் பழக்கத்தை மேற்கொள்ள செய்ய வேண்டும் என்று தோன்றிற்று. அக்காலத்திலே அங்கங்கே மில் துணிகளை சொக்கப்பனை மாதிரி கொளுத்தி ஸ்வதேசி அபிமானிகள் விழா நடத்துவது வழக்கம். எனக்கென்னவோ அச்சேதனமான துணிதான் என்றாலும் அதை கூட நெருப்பில் போட்டு கொளுத்துவது என்றால் ஹிம்சை மாதிரி தோன்றிற்று. இப்படி இல்லாமல் சாத்வீகமாக குளிர்ச்சியாக ஜலசமாதி என்று சொல்கிறார்களே, அப்படி ஆலையில் உற்பத்தியான வஸ்திரங்களை சமுத்திரத்தில் போட்டுவிட்டு மடத்து சிப்பந்திகள் எல்லாரையும் கதர் கட்டி கொள்ளும்படி பண்ணலாம் என்று நினைத்தேன். அப்படியே தனுஷ்கோடியில் எல்லாரும் ஸ்நானம் செய்தவுடன் மில் துணி உடுத்தி கொண்டிருந்தவர்கள் அதை சமுத்திரத்திலே போட்டுவிட்டு கதர் கட்டிக்கொள்ள ஆரம்பித்தார்கள். மதுரையிலிருந்து இதற்காக நிறைய கதர் வஸ்திரங்கள் தருவித்திருந்தோம். தலா இரண்டு ஜோடி கதர் வேஷ்டியும் மேல் வேஷ்டியும் கொடுத்தது. கைத்தொழிலை ஆதரிப்பது உடல் உழைப்பு என்றால் மட்டமாக நினைக்காமல் யாராயிருந்தாலும் ராட்டினத்தை சுற்றி நூற்பது, அதனாலேயே வீண் பேச்சு முதலியவற்றில் போகாமல் ஒரு டிசிப்ளினில் வருவது, நம் தேசத்துக்கு என்று என்ன உண்டோ அதோடு திருப்தியாயிருந்து விதேச சரக்குகளில் மோகத்தை விட்டு நம்முடைய பண்பாட்டை காப்பாற்றுவது, நம் நாட்டு பணம் அநியாயமாக வெளி தேசத்துக்கு போகாமல் தடுப்பது, பல ஏழைகளுக்கு ஜீவனோபாயம் கிடைக்க பண்ணுவது என்று இத்தனை அம்சங்கள் மில் துணியை பகிஷ்கரித்து கதரை ஆதரிப்பதில் இருக்கிறதல்லவா? அதனால் இது ரொம்ப நல்ல திட்டமாகத்தானே தெரிகிறது. ஆனால் இப்படி பண்ணினால் தங்கள் வியாபாரமே போய்விடும். தாங்கள் தலையில் துணியை போட்டுக்கொள்ளும்படி ஆகிவிடும். தாங்கள் உற்பத்தி செய்யும் துணியை விற்று லாபம் பண்ணாமல் தாங்களே தலையில் துணியை போட்டுக்கொள்ளும்படி ஆகிவிடும் என்று லங்காஷயர், மான்செஸ்டர் மில்காரர்கள் எல்லாம் கூ கூ என்று கூப்பாடு போட்டார்கள். முதலில் அதற்காக அப்பாவி இந்தியன் தான் அகப்பட்டானா தலையில் கை வைக்க என்றுதான் தோன்றிற்று. அப்புறம் யோசித்து அப்புறம் யோசித்து பார்த்ததில் வெள்ளைக்காரர்கள் வஞ்சகமாக வியாபார சாமர்த்தியங்கள் செய்து அமித லாபம் பண்ணுவதும் வியாபாரம் என்று ஆரம்பித்து தங்களுடைய வாழ்க்கை முறை, ஆட்சி, மதம் ஆகியவற்றையும் பிற தேசங்களில் விஸ்தரித்து அவற்றின் வயிற்றில் அடித்து தங்களை போஷாக்கு பண்ணிக்கொள்வதும் மகா தப்புதான். என்றாலும் அவர்கள் தேசத்தில் கருப்பு நிலக்கரியையும் வெளுப்பு சாக்கு கட்டியையும் விட்டால் வேறே விளைபொருள் கிடையாதே. ஆனதால் அவர்கள் ஆலை தொழில் பண்ணி ஏற்றுமதி செய்து பிற தேசங்களிடமிருந்துதானே தங்களுடைய எல்லா வாழ்க்கை தேவைகளுக்குமானதை சம்பாதித்து கொள்ள வேண்டும். இதில் ஒரு ஐட்டமாக வெளி தேசத்து பருத்தியை அவர்கள் தருவித்து நூலாய் நூற்று துணியாக பண்ணி ஏற்றுமதி செய்வதையும் அடியோடு தப்பு என்று சொல்ல முடியாது போலிருக்கே. அவர்கள் ஆசைப்படுகிற மாதிரி இதில் தாங்களே ஏகபோக்கியம் என்று அமித லாபம் எடுக்க வேண்டும். அந்தந்த தேசத்து நெசவாளிகள் நாசமாக போனாலும் போகட்டும், தாங்கள் தான் விருத்தியாக வேண்டும் என்பது நியாயமே இல்லை என்றாலும் ஏதோ ஒரு அளவு ஒரு கோட்டா அவர்களுக்கும் விட்டு கொடுத்து அவர்கள் மில்களை நடத்தவிட்டால் தானே அந்த ஜனங்களும் வாழ முடியும் போல் இருக்கிறது என்று தோன்றிற்று. இங்கிலாந்து மாதிரியே தான் இன்னும் சில தேசங்களும் ஏற்றுமதி பண்ணினால்தான் அவற்றை சேர்ந்த ஜன சமூகங்களுக்கு ஜீவனோபாயம் கிடைக்கும். அதை கொண்டுதான் அவர்கள் வாழ்க்கைக்கு தேவையான பண்டங்களை இறக்குமதி செய்து கொள்ள முடியும். ஆனபடியால் இந்தியா, சீனா மாதிரி பெரிய தேசங்களில் வாழ்க்கைக்கு வேண்டிய எல்லா பண்டங்களையும் ஸ்வதேசியமாகவே பண்ணி சமாளித்து கொண்டு விடுவது, தன்னிறைவு பெற்று ரொம்பவும் அத்தியாவசியமான இறக்குமதியோடு நிறுத்தி கொண்டு விடுவது என்று வைத்துவிட்டால் ஏற்றுமதியையே நம்பி உயிர் வாழ்கிற தேசத்து ஜனங்கள் பாவம் என்ன பண்ணுவார்கள்? லங்காஷேர்காரன் கூ கூ என்று கத்துவதில் அடாவடி இருக்கத்தான் செய்கிறதென்றாலும் கூட நாமும் ஸ்வதேசிய கொள்கையில் ரொம்ப கடுமையாக இருந்தால் அதனால் உண்மையாகவே சில பேர் கஷ்டத்துக்கு ஆளாகும்படிதான் ஆகும் போலிருக்கிறது என்று தோன்ற ஆரம்பித்தது. அதற்கப்புறம் என்னை பொறுத்த மட்டில் மில் துணி வேண்டாம் என்று வைத்தது வைத்ததுதான் என்று ஆக்கி கொண்டு விட்டாலும் மற்றவர்கள் விஷயமாக எதுவும் கம்பல் பண்ண வேண்டாம் என்று விட்டுவிட்டேன். எதற்கு சொல்ல வந்தேன் என்றால், நம் தேச ஜனங்களின் தொழில் கெட்டு போகக்கூடாது. நம் பணம் அநியாயமாக வெளியூருக்கு போய் அவன் கொழுக்கப்படாது, நம்மை இளைக்க பண்ணி அவன் கொழுக்கப்படாது என்பதற்காக ஒரு நல்ல ஏற்பாடு செய்தால் அதனாலும் கூட உண்மையாகவே எவனாவது பாதிக்கப்படுகிறான். வெளிதேசக்காரன் தான் என்றில்லை, கதர் கதர் என்று அதையே ஆதரிப்பதென்றால் உள்ளூரிலேயே கைத்தறிக்காரன் மில்காரன் தன் தொழில் போச்சு என்று அழுகிறான், ஆக்ஷேபம் பண்ணுகிறான். கைத்தொழிலுக்கு நல்லது செய்ய போனால் ஆலை தொழிலுக்கு கெடுதல் ஏற்படுகிறது. ஆலை தொழிலுக்கு நல்லது செய்ய போனால் அதில் வேலை செய்கிற ஆயிரம் பேருக்கு நல்லது ஏற்படுத்தும் போதோ பத்தாயிரம் இருபதாயிரம் கைத்தொழில்காரர்களின் வயிற்றில் அடிக்க வேண்டி வருகிறது. இத்தனை சட்டங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றனவே, இவை அத்தனையும் யாருக்கோ நல்லது செய்யும் உத்தேசத்தில் கொண்டு வந்ததுதானே. ஆனால் எந்த லெஜிஸ்லேஷனாவது எதிர்ப்பு இல்லாமல் பாஸ் ஆகி இருக்கிறதோ? Walk out, demonstration, என்றெல்லாம் போகிற அளவுக்கல்லவா எதற்கும் ஆப்போசிஷன் வருகிறது. என்ன அர்த்தம்? எந்த நல்ல திட்டம் கொண்டு வந்தாலும் அதுவும் யாருக்கோ கெடுதல் செய்கிறது என்றுதான் அர்த்தம். அத்தனை அரசியல் கட்சிகளும் நல்லது செய்யத்தான் ஏற்பட்டிருப்பதாக அர்த்தம். அரசியல் கட்சிகளை மட்டும் சொல்வானேன், அத்தனை மத சம்பிரதாயங்களும் நல்லதற்காகவே தான் ஸ்தாபிக்கப்பட்டதாக தெரிகிறது. ஆனால் கட்சிக்கு கட்சி, மதத்துக்கு மதம் சண்டையான சண்டை என்றால் யார் சொல்வது நல்லது, யார் சொல்வது கெட்டது? லௌகீகமாக இதுதான் நல்லது என்று ஒரு வழியை மட்டும் வைக்க முடியாததால் தான் இத்தனை கட்சிகள் தோன்றியிருக்கின்றன. அப்படியே ஆத்மார்த்தமாகவும் இதுதான் நல்லது என்று சர்வஜன சம்மதமாக ஒன்றை காட்ட முடியாததால் தான் இத்தனை மதங்கள் தோன்றியிருக்கின்றன. எந்த கட்சியானாலும் மதமானாலும் அதனால் யாருக்கோ லோக ரீதியான வாழ்க்கையிலோ மனோரீதியான அனுபவத்திலோ கஷ்டம் ஏற்படுவதால் தான் எதிர்ப்பு, சண்டை, குஸ்தி ஏற்படுகிறது. சனாதனிக்கு நல்லது பண்ணினால் சீர்திருத்தவாதி லபோ லபோ என்கிறான். சீர்திருத்தவாதிக்கு சாதகமாக பண்ணினால் சனாதனி சபிக்கிறான். இவன் சபிப்பது மட்டுமில்லை, ரிஷிகள் எல்லாம் சபிப்பார்கள், தெய்வ சாபமே வந்துவிடும் என்கிறான். ஒரு பாஷையை அபிவிருத்தி செய்தால் இன்னொரு பாஷை க்ஷீணிக்கிறது. பண்ணையாளுக்கு நல்லது பண்ணினால் நில சொந்தக்காரனுக்கு கெடுதலாகிறது. முன்னேறிய வர்க்கம் பின்னேறிய வர்க்கம் என்று பிரிவு செய்திருப்பதில் ஒன்றுக்கு நல்லது பண்ணுவதில் இன்னொன்று படும் அவஸ்தைகள் எல்லாருக்கும் தெரிந்ததுதான். இது நல்லது என்று ஒரு கட்சி, அப்படி இல்லை என்று இன்னொரு கட்சி என்பதாக பிரிந்து நிற்பதற்கிடமில்லாமல் சர்வ ஜனங்களும் ஏகமனதாக இது நல்லதுதான், இந்த சத்காரியத்தினால் யாருக்கும் எந்த கெடுதலும் வராது என்று நினைத்து பண்ணுகிறவற்றில் கூட ஒரு அஞ்சு பத்து பர்சன்டாவது கெடுதி வந்து சேராமல் இருப்பதில்லை. கோயில் கட்டுவதை விட நல்ல காரியம் லோகத்தில் இல்லை. அதிலே கூட பெரிய பெரிய பாறாங்கல்லுகளை கொண்டு வந்து இறக்குவது, அவற்றை தூக்கி நிறுத்தி கோபுரம் கட்டுவது என்கிற போது மாடுகளுக்கும் ஆள்களுக்கும் முழி பிதுங்கி முதுகு ஒடிகிற மாதிரி சிரமம் ஏற்படுகிறது. ரதோத்சவத்தில் தேர்காலில் அரைப்பட்டு எவனோ ஒருத்தன் உயிரை விடுகிறான். கோயில் கட்டுவது கூட சர்வஜன சம்மதமான நல்லது என்று இக்காலத்தில் சொல்ல முடியாது. எதற்கு கட்டணும், இருப்பதையும் இடிக்கணும் என்று அதற்கும் எதிர்கட்சி இருக்கலாம். ஆஸ்பத்திரியும் ஸ்கூலும் வைப்பதுதான் இப்போது சர்வஜன சம்மதம். வாஸ்தவமாகவே ஜனங்களின் சரீர உபாதைகளை போக்குவதும் அவர்களுக்கு கல்வி அறிவு தருவதும் உத்தமமான பணிகள்தான். சாஸ்திர புராணங்களிலும் இவற்றை நிறைய சொல்லியிருக்கிறது. ஆனாலும் இவை கூட முழுக்க அன்மிக்ஸ்டாக நல்லது மட்டும்தான் செய்பவையா என்று யோசித்து பார்த்தால் இல்லை என்றே தெரியும். துஷ்டத்தனமான மனப்போக்குள்ள ஒருத்தன் நோயாளியாக இருப்பதாலேயே தான் பாட்டுக்கு முடங்கி கிடப்பான். நல்லது செய்வதாக நினைத்து அவனுக்கு வைத்தியம் பார்த்து திருடசாலியாக ஆக்கப் போக அவன் கன்னக்கோலையோ கத்தியையோ தூக்கி கொண்டு போய் கைவரிசையை காட்ட ஆரம்பித்து விடுவான். எதுவும் தெரியாமல் சாதுவாக தன் பாட்டுக்கு ஏதோ ஒரு மூட்டை தூக்கி போட்டுவிட்டு கஞ்சி காய்ச்சி குடித்து கொண்டிருப்பவனுக்கு அறிவு பிரகாசம் உண்டாக்குவதாக நினைத்து கல்வி தரப்போக அவன் இல்லாத குயுக்தி எல்லாம் செய்ய கற்றுக்கொண்டு ஃபோர்ஜரி பத்திரம் எழுத ஆரம்பிக்கலாம். நல்லதையெல்லாம் தள்ளிவிட்டு கெடுதலை மட்டும் பார்த்து பெருசுபடுத்துவதற்காக சொல்லவில்லை. எதிலும் கெடுதல் தான் ஜாஸ்தி என்றும் சொல்ல வரவில்லை. அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் என்று கெடுதலை குறைவாகத்தானே முதலிலேயே சொன்னேன். இன்னும் குறைவாக ஒரு பர்சன்ட் அரை பர்சன்ட் என்று வேண்டுமானாலும் வைத்துக் கொள்வோம். ஆனாலும் காரியம் என்று வந்தால் நூறு பர்சன்ட்டும் நல்லதாகவே இருக்க முடியாது என்பதுதான் உண்மை என்று நிரூபணமாகிறதா இல்லையா? ஐயோ, நாம் அப்படி நினைத்து பண்ணினோம், இப்படி விபரீதமாக முடிந்துவிட்டதே என்று எத்தனை சந்தர்ப்பத்தில் நினைத்திருக்கிறோம். நல்லதென்று நினைத்து பண்ணுவது கெட்டதில் முடிகிறதைத்தானே இது காட்டுகிறது. ஸ்வராஜ்யம் வாங்கி கொடுத்த காந்தியைப் போல நமக்கு நல்லது பண்ணினவரே இல்லை என்று விழாக்கள் கொண்டாடி தலைவர்கள் எல்லாரும் புகழாரம் சூட்டுகிறார்கள். ஆனாலும் அவரோ ஸ்வராஜ்யம் வந்து ஐந்தாறு மாசங்களுக்குள் கொலை செய்யப்படுவதற்கு முந்தியே தேசம் இரண்டாக பிரிந்ததில் லட்சக்கணக்கில் ஜனங்கள் கொன்று கொண்டு ரணக்களரியானதை பார்த்து மனஸ் தாங்காமல் இதற்காகத்தான் ஸ்வராஜ்யம் வந்ததா என்று புலம்பும்படி ஆயிற்று. சுதந்திர இந்தியாவில் அந்த ஐந்தாறு மாசம் ஜீவிப்பதற்குள்ளேயே அவர் மனசுக்கு ஏற்காத அநேக விஷயங்கள் நடந்து அவர் பட்டினி கூட கிடக்க வேண்டியதாயிற்று. நல்லது பண்ண போய் எப்படி பயங்கரமாக கெட்டது புறப்பட்டு விடுகிறது என்பதை நன்றாக தெரிவிப்பதாக கிணறு வெட்ட பூதம் புறப்பட்டது என்று பழமொழியே இருக்கிறது. இன்னொரு பழமொழி, ஒரு பிரச்சனையை தீர்க்க பரிகாரமாக நினைத்து என்னவோ ஒன்று பண்ணுகிறோம். அப்போதைக்கு மூலமான பிரச்சனை தீர்ந்த மாதிரி இருந்து, ஆனால் போக போக நாம் பண்ணின பரிகாரத்திலிருந்தே எதிர்பார்க்காத கஷ்டங்கள் உண்டாகின்றன. வியாதி தீர சாப்பிடும் மருந்தே அப்புறம் அதை விட பெரிய வியாதியை ஏற்படுத்துவதையும் பார்க்கிறோம். ரெமெடி வர்ஸ் தேன் டிசீஸ் என்கிறார்கள். இதையெல்லாம் பார்த்துவிட்டு சும்மா கிடப்பதுதான் ஸ்லாக்கியம். நல்லது பண்ணுகிறேன் என்று ஆரம்பிக்க போனால் நல்லதற்கில்லாததெல்லாம் கிளம்பி விடுகிறது என்பதை தெரிவிப்பதாக சும்மா இருக்கிற சங்கை ஊதி கெடுத்தானாம் ஆண்டி என்றே பழமொழி இருக்கிறது. ஊர் சமாச்சாரமெல்லாம் சொன்னேன். சொந்த சமாச்சாரமாக இரண்டு சொல்கிறேன். ஒரு ஊரில் ஸ்ரீமடத்தின் ஆதரவில் அன்னதானம் செய்தது. ரொம்ப பேர் ஏழைகள் வயிறார சாப்பிட்டுவிட்டு மனம் குளிர்ந்து வாழ்த்தி கொண்டு போனார்கள். சமையல் வகைகளெல்லாம் நிறைய பண்ணியிருந்தும் மூட்டை அரிசி வடித்திருந்தும் கொஞ்சம் கூட பாக்கி இல்லாமல் எல்லாம் ஜனங்கள் வயிற்றுக்கு போச்சே என்று ரொம்ப திருப்தியாக இருந்தது. திருப்தி என்றால் என்ன? நாமாக்கு பண்ணிவிட்டோம் என்ற ஈகோதான். பாத்திரம் பண்டம் எல்லாம் தேய்த்து அடுத்த ஊருக்கு கிளம்ப தயாராக இருந்த சமயம். அப்போது ஒரு பத்து பதினைந்து ஏழை ஜனங்கள், ஸ்திரீகள், குழந்தைகள் உள்பட லொங்கு லொங்கு என்று ஓடி வந்து சோறு சோறு என்று கேட்க ஆரம்பித்ததுகள். எட்டு பத்து மைல் தாண்டி எங்கேயோ இருக்கிறவர்கள். அன்னதான சமாச்சாரம் அவர்கள் காதுக்கு லேட்டாகத்தான் போயிருக்கிறது. உடனே பாவம் வெயிலில் அத்தனாம் தூரம் ஓடி வந்திருக்கிறதுகள். இங்கே ஆனால் பருக்கை சாதம் இல்லை, அண்டா குண்டான் எல்லாமே வண்டியிலே ஏற்றி கொண்டிருக்கிறது.
அப்போது அவர்களுக்கு உண்டான ஏமாற்றத்தை சொல்லி முடியாது. ஆயிரம் பேருக்கு போட்டு ஏதோ நாம் பிரமாத உபகாரம் பண்ணிவிட்டோமாக்கும் என்று திருப்திப்பட்டது அத்தனையும் இந்த பத்து பதினைந்து பேருக்கு பண்ணிய அபகாரத்தில் ஓடியே போய்விட்டார் போல் இருந்தது. ஏதோ பழங்கிழம் கொடுத்து சில்லறை கொடுத்து அவர்களை சமாதானம் பண்ணி அனுப்பி வைத்தது. அவர்கள் சமாதானம் ஆனார்களோ இல்லையோ இங்கே என தன்னையே குறிப்பிட்டுக் கொள்கிறார் மகா சுவாமிகள். இங்கே சமாதானமாகவில்லை. பாவம், வயிறார நல்ல சாப்பாடு கிடைக்கும் என்று இந்த படை பதைக்கிற வெயிலில் இத்தனாம் தூரம் ஓடி வந்து குஞ்சும் குழந்தைகளும் பெண்களுமாக இப்படி ஏமாந்து போச்சுதுகளே என்றுதான் இருந்தது. ஆயிரம் பேர் சாப்பிட்டு விட்டும் போனார்களே என்றால் நேற்று வரைக்கும் அவர்களுக்கு நாமா போட்டோம், நாளைக்கு நாமா போடப் போகிறோம். அதே மாதிரி இன்றைக்கும் அவர்கள் எப்படியோ வயிற்றை கழுவி கொண்டிருப்பார்கள். ஆனால் போடுகிறோம் என்று நாம் அக்ஷதை போட்டுக்கொண்டு கிளம்பினதால் தானே இந்த பத்து பதினைந்து பேர் வழக்கமாக தாங்கள் இருக்கிற இடத்தில் காய்ச்சி குடிப்பதை அல்லது பிச்சை எடுத்து தின்னுவதை விட்டுவிட்டு பசியும் பட்டினியுமாய் வெயிலில் இத்தனாம் தூரம் ஓடி வந்து ஏமாந்து போகும்படி நேர்ந்திருப்பது. ஆக கூட்டல் கழித்தல் பார்த்தால் உபகாரம் பெருசா அபகாரம் பெருசா என்று தோன்றிற்று. தானத்திலெல்லாம் ஒசந்ததாக சொல்லப்படும் அன்னதானத்தில் கூட இப்படி நல்லதோடு கஷ்டமும் கலந்து வருகிறது. எதற்கு சொல்கிறேன் என்றால், நாம் ஒருத்தனுக்கு உபகாரம் பண்ணுவதே நேராக இன்னொருத்தனுக்கு அபகாரமாக ஆகாத போது கூட எப்படியோ சுற்றி வளைத்து கொண்டு போய் யாருக்கோ கஷ்டம் கொடுத்து அதோடு உபகாரம் செய்கிறேன் என்று அக்ஷதை போட்டுக்கொண்டு கிளம்பின நாமும் மனஸ் வருத்தப்படும்படி ஆகலாம் என்று காட்டுவதற்குத்தான். அதாவது எந்த உபகாரமானாலும் அத்தனை ஜனங்களுக்கும் செய்ய எவருக்கும் சாத்தியமில்லை. எவராவது நம்முடைய உபகாரத்தை எதிர்பார்த்து ஏமாந்து மனமுடிந்து போகும்படியாகவும் தான் ஆகிறது. கோடீஸ்வரனானால் கூட சத்காரியங்களுக்கு அவன் கொடுக்க ஆரம்பிக்கும் போது நன்கொடை கேட்டுக்கொண்டு பல பேர் வருகிற போது ஏதோ ஒரு இடத்தில் அவன் இல்லை போ என்று கையை விரிக்கும்படி ஆகிறது. புதிதாக வருபவன் கேட்கிற காரணம் உசந்ததாகத்தான் இருக்கிறது. இவனுக்கு முன்னாடி யாரோ மோசக்காரர்கள் கூட ஏமாற்றி வாங்கி போயிருக்கிறார்கள். ஆனாலும் இவனுக்கு கொடுப்பதற்கில்லாமல் ஏமாற்றத்தோடு அனுப்பி வைக்க நேருகிறது. ஆஸ்பத்திரி ஸ்கூல் என்று வைக்கும் போதும் பெட் இல்லை சீட் இல்லை என்று சொல்லி ரொம்பவும் நோயாளியாக உள்ள ஒருவனை நல்ல புத்திசாலியான குழந்தை ஒன்றை ஏமாற்றி மனசை வருத்தி திருப்பி அனுப்பும்படியாகவும் ஏற்படுகிறது. ஒரு உயிரை காப்பாற்றுவது எத்தனை உத்தமமான காரியமாக தெரிகிறது. அதிலே கூட கெடுதல் வருகிறது. சொந்த சமாச்சாரத்தில் இன்னொன்று சொல்கிறேன். ஒரு ஊரிலே நாங்கள் முகாம் போட்டிருந்த ஜாகை ரொம்ப பழைய நாள் கட்டடமாக இருந்தது. ஓட்டு கட்டடம், நடுவிலே முற்றம், கட்டட கூரையின் உத்தரம் அநேகமாக உளுத்து போயிருந்தது. அதிலே விர் விர் என்ற சத்தத்துடன் பறக்கிற பெரிய வண்டுகள் துளை போட்டுக்கொண்டு வாசம் பண்ணி கொண்டிருந்தன. அவை அப்பப்போ முற்றத்திலே வந்து விழுந்து புரளும். இப்படி ஒரு வண்டு குப்புற விழுந்த பின் அதனால் மறுபடி நேராக நிமிர்ந்து புரள முடியவில்லை. எப்படியாவது புரண்டு பறந்து போய்விட வேணும் என்று அது காலை உதைத்து கொண்டு ரொம்ப பிரயத்தனம் பண்ணியும் முடியவில்லை.
அப்போது அந்த முற்றத்திலே சாரி சாரியாக கட்டெரும்புகள் போய்க் கொண்டிருந்தன. அதுகள் இந்த வண்டு இப்படி வயிறு மேலேயும் முதுகு கீழேயுமாக ஒன்றும் பண்ணிக்கொள்ள முடியாமல் காலை உதைத்து கொண்டு கிடப்பதை பார்த்ததும் இதுதான் சமயம் என்று அதனிடம் வந்து மொய்த்து கொண்டு வெடுக்கு வெடுக்கு என்று அதன் கால்களை பீப்பதற்காக கடிக்க ஆரம்பித்தன. வண்டு சகிக்க முடியாமல் அவஸ்தைப்படுவது தெரிந்தது. பார்க்க பரிதாபமாக இருந்தது. வண்டை புரட்டி நேரே போட்டால் அது பறந்து போகுமே, ஒரு உயிர் பிழைத்து போகுமே என்று நினைத்தேன். அப்படியே வண்டை புரட்டி போட்டேன். ஆனால் என்ன நடந்ததென்றால், அது தன் உயிர் தப்பினால் போதும் என்று உத்தரத்து துளைக்கு பறந்து போய்விடவில்லை. என்ன பண்ணிற்று என்றால், பழி தீர்த்து கொள்கிற மாதிரி அந்த எறும்புகளையெல்லாம் பிடித்து லபக் லபக் என்று தின்ன ஆரம்பித்து விட்டது. ஒரு உயிருக்கு உபகாரம் பண்ண போன லட்சணம் இத்தனை உயிர்களுக்கு அபகாரமாக முடிந்தது. நாம் ஏதோ ஒரு பிராணியை காப்பாற்றி நல்லது பண்ணிவிட்டோமாக்கும் என்று ஈகோவுக்கு ஒரு அடி போட்ட மாதிரி பல பிராணி வதைக்கு காரணமாகும்படி ஆயிற்று. சாதுவான ஒரு மானை புலியிடமிருந்து காப்பாற்றினால் கூட அந்த புலிக்கு மரக்கறி போஜனம் செய்ய முடியாதபடி ஈஸ்வரனை வைத்திருப்பதால் மானுக்கு செய்யும் உபகாரம் புலியை பட்டினி போட்டு கஷ்டப்படுத்துவதாக ஆகிறது. அதுவும் ஒரு உயிர்தானே. அது வேண்டாம் என்றால் தன்னைத்தானே துஷ்ட பிராணியாக படைத்து கொண்டிருக்கிறது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் மகா துஷ்டனான லோக கண்டகனான இருக்கிற ஒரு ராவணனை பகவானே அவதாரம் பண்ணி கொல்கிறான் என்றால் கூட அப்போது பரம சாத்வியாக உத்தமியாக இருக்கப்பட்ட ஒரு மண்டோதரியின் மாங்கல்யத்தை பறித்து அவளை கதற கதற அடிப்பதாக இருக்கிறது. எந்த அவதாரத்தில் பார்த்தாலும் இப்படி ஏதாவது இல்லாமல் இருக்காது. நல்லது செய்கிறேன், தர்ம சம்ஸ்தாபனம் என்ற நல்லதை செய்கிறேன் என்றுதானே அதுவரை எல்லா அவதாரங்களும் ஏற்பட்டன. அப்படி வந்ததால் செய்கிறது என்னும்போது நல்லதோடு கொஞ்சமாவது கெட்டதும் வந்துதான் தீரும் என்பதால் அவதாரமே யாருக்காவது கஷ்டமும் கொடுப்பதாக ஆகியிருக்கிறது. சத்வஸ்வரூபமாகிய ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி சத்ருவின் பத்னியைத்தான் கதற அடிக்கும்படி இருந்தது என்றில்லை. புத்திரகாமேஷ்டி பண்ணி அவரை பெற்றெடுத்து அவரிடம் அலாதி வாஞ்சை வைத்திருந்த தகப்பனாரே அவர் நிமித்தமாகத்தான் மனசு துடித்து ஜீவனை விடும்படி இருந்தது. அதனால் நல்லது செய்கிறதற்கு இத்தனை அவதாரங்கள் வந்த பிறகு இப்போது கொஞ்சம் கூட கஷ்டத்தின் கலப்பு கெடுதலின் கலப்பு இல்லாமல் இருக்க வேண்டுமானால் அதற்கு நல்லது செய்வது கூட பிரயோஜனப்படாது. ஒன்றுமே செய்யாமல் இருப்பதுதான் பரம பிரயோஜனம். அதில்தான் ஒருத்தருக்கும் ஒரு அபகாரமும் வராமல் இருக்கும் என்று காட்டுவதற்காக ஒரு அவதாரம் வந்தால்தான் சரியாயிருக்கும் என்று பரமாத்மா நினைத்தார். எதுவும் செய்யாமல் இருப்பதை சொல்ல வந்த அந்த அவதாரம்தான் நம்முடைய பகவத்பாதாள். ஆச்சாரியால் சந்நியாசம் வாங்கி கொண்டு போன போது அவருடைய தாயார் மகத்தான துக்கத்திற்கு ஆளாகும்படிதான் இருந்தது. தபஸிலிருந்து பஜனம் என்பதாக விரத உபவாசங்களிலிருந்து தம்மை ஏக புத்திரனாக பெற்றெடுத்து தம்மை தவிர யாரும் இல்லாத விதந்துவாயும் இருந்த அம்மாவை அழ அழ வைத்துவிட்டுத்தான் ஆச்சாரியால் சந்நியாசியாக புறப்படும்படி இருந்தது. அப்புறம் அவர் மண்டன மிச்சிரர் என்ற பெரிய மீமாம்சகரை வாதத்தில் வென்று அவரை தம் சிஷ்யராக்கி கொண்டு சந்நியாச ஆசிரமம் கொடுத்து அழைத்து கொண்டு போனபோது அவருடைய பத்னியான சரசவாணிக்கு ரொம்பவும் கிளேசத்தை உண்டாக்கும்படி இருந்தது. இப்படி இந்த அவதாரத்திலும் சில பேருக்கு சில கஷ்டம் ஏற்படுத்தும்படிதானே இருந்தது என்றால், இந்த அவதாரத்திலும் ஒன்றும் செய்யாமல் இருப்பதை உலகுக்கு உபதேசம் செய்ய வேண்டும் என்றுதானே புறப்பட்டார். இந்த உபதேசம்தான் லோகத்துக்கு நல்லது என்று நினைத்து அந்த நல்லதை செய்யத்தானே வாழ்நாள் பூரா சகலமும் பண்ணினார். நல்லது செய்வது என்று வந்துவிட்டாலே கஷ்டமும் வந்துதான் ஆகணும் என்பதனால் இந்த அவதாரத்திலும் அப்படி கொஞ்சம் வந்துவிட்டது. ஒன்றும் செய்யாமல் இருப்பதுதான் பரம உபகாரம். நல்லது பண்ணுவது கூட யாருக்காவது கொஞ்சமாவது அபகாரம் செய்யத்தான் செய்யும் என்பதற்கு எடுத்துக்காட்டு பார்க்க வேற எங்கேயோ போக வேண்டாம், இந்த அவதாரத்திலேயே எடுத்துக்காட்டு பார்க்கலாம். நல்லதும் பண்ண வேண்டாம் என்ற விஷயத்தை லோகத்துக்கு சொல்வதான நல்ல காரியத்தை செய்த இந்த அவதாரத்தினாலேயும் சில பேருக்கு கஷ்டம் சம்பவித்திருப்பதை பார்த்து கொள்ளுங்கள் என்கிற மாதிரி நடத்தி காட்டினார். ஆக ஒன்றும் செய்யாமல் இருப்பதன் பெருமையை, சும்மா இருக்கிற உபகாரத்தை நிலைநாட்டுவதற்கே இந்த அவதாரம் ஏற்பட வேண்டியிருந்தது. நாங்கள் நல்லதை சொல்கிறோம், இல்லை நாங்கள் தான் நல்லதை சொல்கிறோம் என்று தலைக்கு தலை சொல்லிக்கொண்டு பல பேர் புறப்பட்டு ஏகப்பட்ட மதமும் சித்தாந்தமுமாக பரப்பிக்கொண்டு குழப்பிக் கொண்டிருந்த சமயத்திலே ஒரு நல்லதும் சொல்லாமல் செய்யாமல் சும்மா இருப்பதுதான் எல்லாவற்றையும் விட பெரிய நல்லது. அதுதான் பெரிய பரநலம். அதே சமயத்தில் ஸ்வய மோட்சமும் என்று காட்டுவதற்காக இந்த அவதாரம் ஏற்பட வேண்டியிருந்தது. நல்லது பண்ண வேண்டும் என்று நாம் தீர்மானம் பண்ணிவிட்டோம் என்றால் அப்படியே சாதித்து காட்டிவிட முடியுமா என்ன? பலதாதாவாக ஒரு ஈஸ்வரன் இருக்கும்போது அவன் மனசு வைத்தால் ஒழிய நாம் நினைக்கிறபடி ஒருத்தனுக்கு நல்லது போய் சேருமா என்ன? அவன் கர்மா எப்படி இருக்குமோ, கஷ்டம்தான் படணும் என்று அவன் தலையில் எழுதியிருந்தால், அதாவது அப்படி அவன் பூர்வத்தில் பாவம் பண்ணியிருந்தானானால் நாம் நல்லது செய்வதாக என்னதான் தலைகீழாக நின்றாலும் முடியுமா?